Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாத கிருத்திகை மந்திரம் மற்றும் விரதம் இருக்கும் முறையை தான் பார்க்க போகிறோம். உள்ளம் உருகி நம்பிக்கையோடு முருகனை வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் இருக்கும். இது நம்மில் எல்லோருக்குமே தெரியும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து சித்திரை மாதத்தின் கிருத்திகை திதி வர இருக்கிறது. முருகப்பெருமான் உருவமாக இந்த பூலோகத்தில் அவதரித்த தினம் இந்த சித்திரை கிருத்திகை என நம்பப்படுகிறது. தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மகத்துவம் நிறைந்த கிருத்திகை என்று நம்பப்படுகிறதோ அதே போலத்தான் சித்திரை கிருத்திகையிலும் முருகனை வழிபாடு செய்ய தவறவிடக்கூடாது. குடும்ப கஷ்டம் தீர, நோய் நொடி தீர, சீக்கிரம் திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் பெற, நல்ல வேலை கிடைக்க, வாழ்வில் மன நிம்மதியை அடைய, இப்படி பலவிதமான நன்மைகளுக்காகவும் இந்த கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யலாம். அந்த வகையில் நம்பிக்கையோடு இந்த சித்திரை கிருத்திகை நாளில் சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு அரிய மந்திரம். பெரும்பாலும் நம்மில் பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த மந்திரத்தை படிக்க துவங்கிவிட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் வளமாக வாழலாம். நாளைய தினம் சித்திரை கிருத்திகை என்று சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். அரோகரா முருகா, என்னுடைய இன்றைய கிருத்திகை தின வழிபாட்டில் எந்த தடையும் வந்துவிடக்கூடாது, நீதான் பக்க துணையாக இருக்க வேண்டும் என்று முதலில் நீராடி விட்டு வந்து நெற்றியில் திருநீறு பூசி சரவண பவ மந்திரத்தை சொல்லிவிடுங்கள். பிறகு உங்களுடைய வீட்டில் மயிலிறகு இருந்தால் ஒரு மயிலிறகை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். மயிலிறகு இல்லை என்றால் நாளை முருகன் கோவிலுக்கு சென்று வெறும் பத்து ரூபாய் கொடுத்து ஒரு மயிலிறகை வாங்கி வந்து முருகர் கையில் வீட்டில் கொடுத்து விடுங்கள். உங்களுக்கு அது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கையில் மயிலிறகை வைத்து கொண்டு அதிசக்தி வாய்ந்த இந்த ஒருவரி மந்திரத்தை முடிந்தால் இன்று அதிகாலை வேளையிலேயே ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். உங்களுடைய இந்த விஸ்வாவசு வருடம் முடியும் வரை உங்கள் வாழ்க்கையில் தோல்வி என்பதே வராது. ஒரு வருடத்திற்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்திற்கு உண்டு. தோல்வி உங்களை நெருங்க கூட முடியாது. வெற்றி மேல் வெற்றி வாகை சூட இந்த ஒரு வரி மந்திரம் போதும். ஆயிரத்தி எட்டு முறை உச்சரிக்க முடியாது. எங்களுக்கு நேரம் இல்லை என்பவர்கள் நூத்தி எட்டு முறை உச்சரிக்கலாம். முருகன் சன்னிதானத்தில் அமர்ந்து பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் கண்களை மூடி இந்த மந்திரத்தை சொல்ல இந்த மந்திரம் உங்களுக்கு சித் சீக்கிரமாகவே சித்தியாகிவிடும். பிறகு இந்த மந்திரத்தை சொல்லும் போதெல்லாம் வெற்றி உங்கள் அருகில் நெருங்கி நெருங்கி வர துவங்கும். பிறகு பணம், காசு, சொத்து, சுகம் எல்லாம் உங்களை நிரம்ப துவங்கிவிடும். சரி, முருகனின் சக்தி வாய்ந்த அந்த மந்திரம் என்ன? ஓம் சரவண பவ இம் வம் ஆ. சரவண பவ மந்திரத்திற்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அதோடு இந்த மந்திரத்தையும் சேர்த்து உச்சரிக்கும் போது அபரிமிதமான சில அற்புதமான பலன்களை நிச்சயம் உங்களால் உணர முடியும். புதியதாக நாம் எதுவுமே சொல்லவில்லை. அந்த காலத்தில் சித்தர்களும் ஞானிகளும் சொல்லி வைத்திருந்த மறைக்கப்பட்டிருந்த ஒரு சில மந்திரங்கள் தான் இவை. இன்று சித்திரை கிருத்திகை தினத்தில் இந்த மந்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மன மகிழ்ச்சியுடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.